அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஆல்பர்ட் ஜெயபிரகாஷ். நான் நிலா இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியோட சேர்மன். நம்ம நிலா இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி இங்கே பொன்னகரில் 2015வது ஆண்டுலேருந்து ரன் ஆகிட்டுருக்கு. கிட்டத்தட்ட 9 ஆண்டுகள் நம்ம நடத்திட்டுருக்கோம். இது வரைக்கும் நம்ம இன்ஸ்டியூட்டில் 10வது 12வது கம்ப்ளீட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நிறைய ஸ்கில் ட்ரைனிங் டிப்ளமோ கோர்சஸ்லாம் நடத்திட்டுருக்குறோம். இந்த கோர்ஸ் எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஷார்ட் டேர்ம் கோர்ஸாகவே இருக்கும். ஒரு பள்ளி படிப்பு முடித்ததுக்கு பிறகு 10ஆம் வகுப்பு இல்லைன்னா 12ஆம் வகுப்பு முடித்ததுக்கு பிறகு நம்ம இன்ஸ்டியூட்டில் ஜாயின் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஷார்ட் டேர்ம் கோர்ஸ், மினிமம் வந்து 6 மந்த்லேருந்து நம்மள்ட்ட கோர்ஸ் இருக்குது. 6 மாதத்தில் முடிச்சுட்டு நீங்கள் ஒரு வேலை வாய்ப்புக்கு நீங்கள் போகலாம். ஒரு வருஷத்தில் முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணலாம். 2 வருஷம் வரைக்கும் நம்மள்ட்ட கோர்ஸ் இருக்குது. இந்த கோர்ஸ் வந்து நீங்கள் பார்ட் டைம் கோர்ஸாகவும் படிக்க முடியும், ஃபுல் டைம் கோர்ஸாகவும் நீங்கள் படிக்க முடியும். ரெகுலராக நீங்கள் வந்து ஒரு அகாடமி டிகிரி காலேஜில் நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் அடிஷ்னல் டிப்ளமோ கோர்ஸஸாக அந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். உங்களுக்கு வந்து இது ரொம்ப ஷார்ட் டேர்ம் கோர்ஸுங்கிறதுனால சீக்கிரமாக முடிஞ்சிடும். இந்த கோர்ஸ் முடிச்ச உடனே உங்களுக்கு ஒரு ஜாபும் கிடச்சிரும். நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கிட்டே உங்களோட ரெகுலர் டிகிரி நீங்கள் கண்டினியூ பண்ண முடியும். டிப்ளமோ ஹோட்டல் மேனேஜ்மெண்ட், இது வந்து ஹோட்டல் துறையில் உடனடியாக வேலைக்கு சேர்றதுக்கான ஒரு நல்ல ஒரு பயிற்சி. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்க துறைகளில் 2 துறை முக்கியமானது. ஒன்று வந்து சுற்றுலாத்துறை, ரெண்டாவது ஹோட்டல் துறை. இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் நீங்கள் என்ன கோர்ஸ் பண்ணாலும் உங்களால் இம்மிடியட்டாக வேலைக்கு போக முடியும். நம்ம நிறுவனத்தில் படிக்கின்ற மாணவர்களுக்கு இது வரைக்கும் கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த துறையில் பயிற்சி பெற்று வேலைவாய்ப்போடு இன்றைக்கி வந்து இருந்துகிட்ருக்கிறாங்க. அவங்க வந்து சாதாரண ஒரு ஹோட்டல்ல இருந்து ஸ்டார் ரேஞ்சிங் இருக்கிற ஹோட்டல்ஸ் வரைக்கும் அவங்க வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. நம்ம வந்து ஹோட்டல்ஸில் மட்டும் இல்லாமல் ரெசார்ட்ஸ்லையும் பிளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னாக்க சென்னை, கோயம்புத்தூர், பெங்களூர் இந்த மாதிரியான நகரங்களில் நிறைய மாணவர்கள் வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் துறையில் வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. லட்சக்கணக்கில் சம்பாரிச்சிட்ருக்கிறாங்க. ஒரு காலத்தில் வந்து ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தா வெளிநாட்டில் தான் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற நிலைமையை மாற்றி இந்தியாவிலேயே, குறிப்பாக தமிழ்நாட்டிலேயே நம்ம மாணவர்களுக்கு நல்ல சம்பளத்தில் அவங்களுக்கு நிறைவான ஒரு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா டிப்ளமோ லேப் டெக்னீஷியன். இது வந்து மெடிக்கல் லேப் டெக்னீஷியன் சொல்கிறோம். இதில் வந்து 2 விதமான டியூரேஷனில் நம்மள்ட்ட கோர்ஸ் இருக்குது. CMLT, certificate in medical lab technician, அடுத்து DMLT, diploma in medical lab technician அப்படின்னு கோர்ஸ் இருக்குது. இந்த கோர்ஸில் 12ஆம் வகுப்பில் அறிவியல் துறையில் தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகள் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணி படிக்கலாம். இந்த கோர்ஸ் முடிக்கிறவங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் நிறையா லெபார்ட்ரிஸில் லேப் டெக்னீஷியனாக வேலை செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த கோர்ஸ் முடிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கான ப்ரொஃபஷ்னல் ட்ரைனிங் ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே கொடுக்குறோம். ஹாஸ்பிட்டல்லேயே அவங்க வந்து ஒரு எம்ப்ளாயி மாதிரி அவங்க வந்து ஒர்க் பண்ணி அவங்க வந்து அந்த டெஸ்ட்டெல்லாம் எப்படி எடுக்கிறது, blood test, urine test, ammonia test, viral test, bacterial test, biochemical test, anatomical test, எல்லா டெஸ்ட்டுமே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 80 மெடிக்கல் டெஸ்ட் வந்து நம்ம வந்து இந்த கோர்ஸில் சொல்லிக் கொடுக்குறோம். மாணவர்கள் வந்து முக்கியமாக ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு பேஷண்ட்டோட சாம்பிள் எப்படி கலெக்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுலேருந்து அவங்களோட ட்ரீட்மெண்ட்டு ரெகுலேட் பண்ணுறது, பேஷண்ட் கேர் எப்படி பண்ணுறது, பேஷண்டோட ஹிஸ்ட்ரி எப்படி மெயின்டைன் பண்ணுறது, டாக்டர்ஸோட ரிப்போர்ட் எப்படி அவங்க கலெக்ட் பண்ணுறது, எப்படி அந்த ரிப்போர்ட் படி அவங்களுக்கு டெஸ்டிங் கொடுக்குறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு வந்து ப்ரொஃபஷனலாக சொல்லிக் கொடுத்துட்ருக்கோம். இவங்க ட்ரைனிங் பீரியடில் ஹாஸ்பிட்டலில் எந்த ஹாஸ்பிட்டலில் அவங்க ட்ரைனிங் இருக்கிறாங்களோ அதே ஹாஸ்பிட்டலில் அவங்களுக்கான ட்ரைனிங் சர்டிஃபிகேட்டும் வாங்கி கொடுக்குறோம். அதே மாதிரி அந்த கோர்ஸ் முடித்தோட அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பும் பண்ணி கொடுக்குறோம். நல்ல சேலரியில் அவங்க வந்து ஒரு எம்ப்ளாயாக ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த லேப் டெக்னீஷியன் கோர்ஸில் இருக்குது. நீங்களும் இந்த லேப் டெக்னீஷியன் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அட்மிஷன் எடுத்துக்கோங்க. அடுத்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா நகை மதிப்பீட்டாளர் பயிற்சி. இது உடனடியாக வேலைக்கு போகக்கூடிய ஒரு பயிற்சி. இது நம்ம நிறுவனத்தில் 2017ஆம் ஆண்டுலேருந்து நடத்திட்டு இருக்கிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப குறுகிய கால பயிற்சி. வெறும் 15 நாளில் நீங்கள் வந்து நகை மதிப்பீட்டாளர் ஆயிடலாம். இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு கவர்மெண்ட் பேங்க்லேயும் சரி, ப்ரைவேட் பேங்க்லேயும் சரி வேலைவாய்ப்பு கிடைக்கும். இது இல்லாமல் முத்தூட் ஃபைனான்ஸ், மணப்புரம் ஃபைனான்ஸ் மாதிரி ப்ரைவேட் கோல்டு ஃபைனான்ஸ் கம்பெனிஸ்லேயும் நீங்கள் அப்ரைசராக ஜாயின் பண்ணலாம். இது இல்லாமல் கோயில்களில் அறநிலையத்துறையில் நகை மதிப்பீட்டாளர் வாண்டட் வரும், அதுலேயும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி தொல்லியல் துறை ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நகை மதிப்பீட்டாளராக நீங்கள் வேலைக்கு சேர முடியும். இந்த கோர்ஸில் என்னென்ன சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நகையை ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுலேருந்து தங்கத்தை வந்து ஒரு 7 மெட்டலோட கம்பேர் பண்ணி, செம்பு, இரும்பு, பித்தளை, அலுமினியம் இந்த மாதிரி 7 மெட்டலோட தங்கத்தை கம்பேர் பண்ணி அதோட பியூரிட்டி எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கொடுப்போம். 18 கேரட்லேருந்து 24 கேரட் வரைக்கும் டச் பார்க்குறது எப்படிங்கிறத சொல்லித் தருவோம். 24 கேரட்டு 22 கேரட்டாக மாற்றுறது எப்படிங்கிறத சொல்லித் தருவோம். ஒரு அப்ரைசர் எப்படி இருக்கணும், அவரோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்குறோம். அடகு, வட்டி, ஏலம் இது பற்றின வித்தியாசங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். ஒரு அடகு கடை ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ் என்ன, லைசன்ஸ் எப்படி வாங்குறது அப்படிங்கிற தகவல்கள் சொல்லிக் கொடுக்குறோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கோர்ஸோட முடிவில் பேங்க்லேருந்தே ஒரு அப்ரைசர் வர வச்சு அவங்க மூலமாக ஒரு ட்ரைனிங்கும் கொடுக்குறோம். அது என்ன ட்ரைனிங் அப்படின்னாக்கா டெமோ ப்ராக்டிக்கல் ட்ரைனிங். இது வந்து நகையை எப்படி உரசி தரம் பார்க்குறது அப்படிங்கிறத சொல்லிக் கொடுப்பாங்க. கல் நகைகளில் கல்லை கழிச்சிட்டு எப்படி எடை போடுறது அப்படிங்கிறத சொல்லிக் கொடுப்பாங்க. இந்த கோர்ஸ் முடித்த உடனே ஒரு டெஸ்ட் எழுதி அவங்களுக்கு வந்து மத்திய அரசாங்கம் அங்கீகரிக்கப்பட்ட MSME registered certificate கொடுக்குறோம். இந்த சர்டிஃபிகேட்டை யூஸ் பண்ணி அவங்க வேலை வாய்ப்புக்கும் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி அடகு கடை ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த சர்டிஃபிகேட் யூஸ் பண்ணி லைசன்ஸும் வாங்கிக்கலாம். நம்மளும் வேலை வாய்ப்புக்கு உதவி செஞ்சு கொடுக்குறோம். நிறைய வங்கிகளில் நம்மளுடைய மாணவர்கள் நகை மதிப்பீட்டாளராக வேலைக்கு சேர்ந்து கை நிறைய சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் அடகு கடையும் ஆரம்பித்து தொழிலாகவும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நீங்களும் இந்த பயிற்சியில் சேரணும்னு நினச்சிங்க அப்படின்னா 15 நாள் மட்டும் வந்தீங்கன்னா போதும், நீங்கள் முழுமையான ஒரு நகை மதிப்பீட்டாளராக மாறிடலாம். நம்ம நிலா இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் பயிற்சி பெற்ற ஒரு ஒரு மாணவர்களுக்கும் பயிற்சியின் முடிவில் நம்ம மத்திய அரசாங்கம் அங்கீகரிக்கப்பட்ட நம்ம நிறுவனத்தினுடைய சான்றிதழை கொடுக்குறோம். அந்த சான்றிதழ் பார்த்திங்க அப்படின்னா அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சான்றிதழாக இருக்கும். இந்த சான்றிதழில் நம்ம நிறுவனத்தோட பெயர் இருக்கும், நம்முடைய லோகோ நம்ம கொடுத்துருக்கோம். இந்த சர்டிஃபிகேட் கம்ப்ளீட்டாக பேட்டர்ன் பண்ணியிருக்கோம். இது வந்து ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர்ட் சர்டிஃபிகேட் இது. அதனால் இது வந்து நீங்கள் வேலை வாய்ப்புக்கு நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு இதுக்கு அங்கீகாரம் உண்டு. அரசாங்க அங்கீகாரம் பெற்ற நம்பர் இதில் கொடுத்துருக்குறோம். இந்த சர்டிஃபிகேட் ஒரிஜினாலிட்டியை ப்ரூஃப் பண்ணுறதுக்காக ஒரு கோல்டன் கலர் ஹாலோகிராம் ஸ்டிக்கர் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி இந்த சர்டிஃபிகேட்டில் உங்களோட ஃபோட்டோ வந்து பிரிண்டடாகவே கொடுத்துட்றோம். ப்ளஸ் வந்து இதோட QR verification உங்களுக்கு இதில் வந்துடும். இது இல்லாமல் இந்த சர்டிஃபிகேட்டோட உங்களுக்கு ஒரு மார்க் ஷீட்டும் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த மார்க் ஷீட்லேயும் ஸ்டூடெண்ட்டோட டீட்டெயில்ஸ் இருக்கும், அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் இதில் கொடுத்துருப்போம், டோட்டல் பர்சன்டேஜ் எல்லாமே கொடுத்துருக்கோம். இதுலேயும் ஒரு ஹாலோகிராம் ஸ்டிக்கர் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து government of India registered number இதில் கொடுத்துருக்கோம். இந்த இரண்டு சான்றிதழ்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புக்கு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நிலா இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் எந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணாலும் உங்களுக்கு வந்து 20% கல்வி கட்டண சலுகை நம்ம கொடுத்துட்ருக்கோம். உங்களோட டோட்டல் ஃபீஸில் அந்த Scholarship வந்து லெஸ் ஆகிடும். ஸோ இது நல்ல வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. முழு கல்வி கட்டணமும் செலுத்த தேவையில்லை. உங்களுக்கு வந்து Scholarship ஆஃபர் இப்போ போயிட்டுருக்கு. இந்த ஒரு ஆஃபர் பயன்படுத்தி நீங்கள் ஒரு ஜாப் ஓரியன்ட் கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம நிலா இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி நிறுவனத்தில் சேரணும்னு நினைக்கிற மாணவர்களுக்காக ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம இன்ஸ்டியூட்டில் வந்து ரெகுலர் கோர்ஸும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ரெகுலர் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொது தேர்வு பப்ளிக் எக்ஸாம் முடிஞ்சதுக்கு பிறகு நீங்கள் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த டயத்தில் ஜாயின் பண்ண முடியாதவங்களுக்காக நம்ம வந்து விஜயதசமி சிறப்பு அட்மிஷன் மேளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடத்துகிறோம். அந்த டயத்தில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நவம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா இயர் 2 அட்மிஷன் மேளான்னு சொல்லி இப்போ 2024 வருஷத்துலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். ரெகுலராக நீங்கள் வந்து அட்மிஷன் எடுக்க முடியாதவங்க, அந்த அகடமிக் இயரில் மிஸ் பண்ணவங்க, இவங்களுக்காக இயர் 2 அட்மிஷன் மேலான் இருக்குது. நீங்கள் நவம்பரில் ஜாயின் பண்ணிக்கலாம். இது வந்து லேட்டரல் என்ட்ரியாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நேரத்தில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அடுத்த வருடம் இதே 2025ஆம் வருடத்தில் நவம்பரில் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அக்டோபரில் இந்த கோர்ஸ் முடிஞ்சிடும். இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி நம்ம வந்து ரெகுலர் கோர்ஸு நம்ம பார்ட் டைமாகவும் பண்ணுறோம், ஃபுல் டைமாகவும் பண்ணுறோம். அப்படிங்கும்போது நீங்கள் வந்து எந்த டைம் வேணால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம வருஷம் முழுக்கவும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம நிறுவனத்தில் ஜாயின் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் வேணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுடைய மதிப்பெண் சான்றிதழ் வேணும். 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ் வேணும். உங்களுடைய அடையாள அட்டை, ஆதார் கார்டு இல்லைனா ரேஷன் கார்டு, ஓட்டர் ஐடி ஏதோ ஒன்று, அடையாள அட்டை ஒன்று வேணும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ.
பேக்ரவுண்ட் வந்து ப்ளூ கலரில் இருக்கிற மாதிரி உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம நிறுவனத்தில் அட்மிஷன் கட்டணம் கிடையாது. எப்போவுமே அட்மிஷன் ஒரு சில நிறுவனங்களில் வாங்குற மாதிரி நம்ம அட்மிஷன் கட்டணம் வாங்குறதில்ல. மாணவர்களுக்கு வந்து எப்போவுமே வந்து அட்மிஷன் ஃபீஸ் வந்து ஃப்ரீ பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து உங்களுடைய பயிற்சி கட்டணம், தேர்வு கட்டணம் இதை மட்டும் நீங்கள் செலுத்தினா போதும், அட்மிஷன் ஃபீஸ் கிடையாது. இந்த நல்ல ஒரு வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான வேலைவாய்ப்பு கல்வியை நீங்கள் வந்து நம்ம இன்ஸ்டியூட்டில் நீங்கள் பெற்றுக்கணும்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி.